வந்து நோய் அல்ல. சுகப்பேறு. சுகப்பேறு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே வந்து அது நடக்கிற இடம் எங்கேயா இருக்குன்னா, நான் இருக்கிற இடத்துல மட்டும்தான் வந்து என்னால என் குழந்தைய இயல்பா சுகமா பெற்றுக்கொள்ள முடியும். நான் இப்ப சொல்ற வர விஷயம் வந்து எல்லாருமே வந்து ஆமா சொல்ல வைக்கும். மருத்துவமனையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரசவமே வந்து சுகப்பிரசவம் அல்ல அப்படிங்கிறது வந்து இங்க இருக்க எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. 9 மாதம் வந்து அந்த தாய்க்கு பயம் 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 தான் ஊட்டப்படுது. பிறப்பு உறுப்பு அறுக்கப்படாம எந்த பிள்ளை பேரும் அங்க நடக்கிறது இல்லை. கையில் காயம் பட்டா எப்படி நம்ம உடம்பு அடுத்தவங்க வந்து நம்ம மேல வந்து அதுல பற்றக்கூடாதுன்னு சுருக்குமோ, அதே மாதிரி என்னுடைய குழந்தை வந்து வெளியே வராம அது சுருங்கிக்குது. என்ன பண்ண, குப்பை எடுத்து வெளியே போடுற மாதிரி வேக்யூம் பயன்படுத்தி குழந்தை எடுத்து வெளியில போடுறாங்க. நிச்சயமா வந்து பிள்ளை பேரு நோய் அல்ல, அது நோயே கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இதுல உள்ள கருவிகளும் அந்த மனித குறுக்கீடும் வந்து என்னன்னா வேற, நான் வந்து யாரையும் இது பண்றதுக்கா வரல. என்னன்னா அவங்களோட சிலபஸ் அப்படி இருக்குது. அந்த சிலபஸுக்குள்ள சப்ஜெக்டா வந்து நாங்க இருக்க விரும்பவில்லை. அந்த.